ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வனிதா வீட்டில், அதாவது வனிதா விஜயகுமார் வீட்டில் ஆபாச பட ஷூட்டிங் நடத்தினார் அந்த நடிகர். ஸோ பிரபல பாடகி வெளியிட்ட அதிர்ச்சியான ஒரு விஷயம். ஸோ இந்த வனிதா அப்படின்றது எந்த மாதிரியான ஒரு ஆள் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவர் வீட்டில் இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்றது கோலிவுட் வட்டாரத்தில் பெரிய ஷாக்கிங்காக பார்க்கப்படுது. தமிழ் சினிமாவில் பிரபல சர்ச்சைக்குரிய நடிகை அப்படின்னு பார்க்கப்பட்டால் அது ஒரே நடிகை இவங்க தான், வனிதா தான். ஸோ இவர் வந்து எத்தனை கல்யாணம் பண்ணார் அப்படின்றது பொதுவெளியில் யாருக்குமே வந்து கரெக்டாக தெரியாது. ஸோ இது வரைக்கும் 3 கல்யாணம் பண்ணி 3மே டிவோர்ஸில் வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இரண்டாவதாக ஒருத்தருக்கு கல்யாணம் வந்து அதிலிருந்து வந்த மகள் கூட தான் வந்து இப்போ தனிமையில் இருக்காரு நம்ம வனிதா. ஸோ நடிகை வனிதாவை பற்றி சொல்லணும்னா, முதல்ல 95 அந்த வருஷத்தில் சந்திரலேகா அப்படின்ற திரைப்படத்தில் தமிழ் சினிமாவில் ஹீரோயினாக அறிமுகமாகிறார். முதல் படமே அவருக்கு பெரிய அளவு வந்து வரவேற்பு எதுவும் கிடைக்கவே இல்லை. ஸோ தொடர்ந்து வாய்ப்புகளும் வந்து அவருக்கு பெருசாக கிடைக்கல. ஸோ அட்ஜஸ்ட்மெண்ட் பிரச்சனையால் வந்துட்டார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஆனால் அவருக்கு வந்து பட வாய்ப்புகள் வரல, நடிப்பு சுத்தமாக வரல அப்படின்றதா சினிமா அவரை ஒதுக்கிருச்சு. ஆனால் எனக்கு பிடிச்சமான வாழ்க்கையை நான் அமைச்சுப்பேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய சொந்த குடும்பத்துக்கிட்டே சண்டையை போட்டு அவர் வந்து வெளியே வந்து தன்னுடைய வாழ்க்கையை வந்து தனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காரு. ஸோ இதனாலே இவருக்கும் அவருடைய அப்பாவுக்கு இன்னொரு மனைவி மூலமாக வந்த அந்த குடும்பத்துக்கும் எப்பயுமே வந்து ஏழாம் பொருத்தமாக தான் இருக்கும். ஸோ மொத்த குடும்பமும் இவரை வந்து ஒதுக்கி வச்சுட்டாங்க. இவர் போடக்கூடிய அந்த சண்டை, இவர் பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களும் எங்களுக்கு அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஓப்பனாக சொல்லிட்டாங்க அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ். ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு வாரத்துக்கு மேலே இந்த பாடகி சுசித்ராவோட விவகாரம் தான் அவர் பேசக்கூடிய விவகாரம் ஒன்று ஒன்றும் வந்து பூதாகரமாக வெடிச்சிட்டு இருக்கு நம்ம தமிழ் சினிமாவில். தனுஷ் அவரை பற்றியும் அவருடைய எக்ஸ் ஹஸ்பண்ட் பற்றியும் த்ரிஷா, ஆண்ட்ரியா அப்படின்னு சொல்லி பல நடிகைகளுடைய லீலைகள் குறித்து பேசியிருந்தாரு. அது நம்ம சேனல்லே போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பாருங்க. அண்ட் இப்போ என்ன பேசியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வனிதா விஜயகுமார் தன்னுடைய பங்களாவை ஒன்று விலைக்கு வாங்கி அதில் பிட்டு பட ஷூட்டிங் நடத்திட்டு வந்தார். ஸோ அந்த பிட்டு படத்துக்கான அந்த ஆள் சேர்க்கிறது, நடிகைகளை வந்து கூட்டிகிட்டு வந்து அந்த ஷூட்டிங் ப்ராசஸ் எல்லாமே பார்த்துக்கிறது பைல்வான் தான் அப்படின்றத சுசித்ரா ரீசெண்டான ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா, பைல்வான் எத்தனை நடிகைகளை பற்றி பேசியிருப்பார். ஸோ குடும்ப பாங்கான இருக்கக்கூடிய நடிகைகளை பற்றியும் பேசியிருப்பார், அட்ராசிட்டி பண்ணக்கூடிய நடிகைகள் பற்றியும் பேசியிருப்பார். ஆனால் வனிதா மாதிரியான ஒரு நடிகையை பற்றி, ஒரு பெண்மணியை பற்றி அவர் வந்து கண்டிப்பாக பேசியிருக்கணும். ஏன்னா மற்றவங்களை பற்றி பேசும்போது இந்த நடிகை எப்படி விடுவாங்க, அதுக்கான காரணம் ரெண்டு பேருக்கும் உண்டான அந்த டீலிங் தான். ஸோ இவர் தான் வந்து இளமையான நடிகைகள் வந்து பல பேர் வந்து வனிதாவுக்கு அந்த பங்களாவுக்கு கூட்டிகிட்டு வந்து அந்த ஷூட்டிங் பிட்டுப்பட ஷூட்டிங்லாம் எடுப்பாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு டீலிங் வந்து தனியாகவே இருக்குது. ஸோ வரக்கூடிய அந்த படத்தில் வரக்கூடிய ஷேரை ஆளுக்கு பாதியாக பிரிச்சுப்பாங்க. ஸோ இதனால இவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. இதனை இந்த ஒரு விஷயத்துக்காக தான் ரெண்டு பேருமே வந்து ஒருத்தர் ஒருத்தர் எதையுமே தாக்கி பேசிக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ அந்த பங்களாவை க்ளோஸ் பண்ணிட்டாங்க, சீல் வச்சுட்டாங்க. இருந்தாலும் இவங்களுக்குள்ள இருக்கான அந்த டீலிங் வந்து இதுதான் பைல்வான் பண்ணக்கூடிய ஒரு ஏஜென்ட் வேலை அப்படின்னு சொல்லியிருக்காரு சுசித்ரா. ஸோ இப்படி பொழப்புக்காக பிட்டு படம் எடுத்து வர நிலைமைக்கு வந்துட்டாங்க வனிதா அப்படின்றது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.